கலைகள் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அது யாருடைய தனிப்பட்ட சொத்தும் அல்ல. யாரும் அதற்கு சொந்தம் கொண்டாடவும் முடியாது. ஒன்றில் இருந்துதான் இன்னொன்று உதித்தெழுகிறது. நம் முன்னோர்களின் தொடர்ச்சிதான் எல்லா கலைகளும். அது உலகளாவியது என்றார் புரூஸ்லி. சீன தற்காப்பு கலைகளை வெளிநாட்டவர்களுக்கு சொல்லித்தரக்கூடாது என்ற சீன நாட்டின் பழமைவாதிகளின் கருத்துக்கு எதிராக இருந்தது புரூஸ்லியின் நிலைப்பாடு. இதனால் சீன நாட்டின் பழமைவாதிகளின் வெறுப்புக்கு ஆளானார் புரூஸ்லி. அவர் நாடுகளின் பாகுபாடு பார்க்காமல், வேறுபாடு பார்க்காமல் தன்னிடம் பயிற்சி பெற வந்த அனைவருக்கும் தனது தற்காப்பு கலைகளை சொல்லிக் கொடுத்தார். தற்காப்பு கலைகளின் அடிப்படை உருவாக்கம் என்பது புலிப்பார்வை, குரங்கினுடைய சேட்டை, பறவையினுடைய வேகம், இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டே தற்காப்பு கலைகள் உருவாக்கப்பட்டன. புலிப்பார்வை, குரங்கினுடைய சேட்டை, பறவையினுடைய வேகம், இந்த மூன்றின் குணாம்சத்தை எவர் ஒருவர் உள்வாங்கி செயல்படுகிறாரோ அவரே தற்காப்பு கலைகளில் வெற்றி அடைய முடியும். புரூஸ்லி அதில் ஆசானாக திகழ்ந்தவர். ஒரு வெற்றிகரமான மனிதன் எவ்வாறு இருக்க முடியும் என்றால் கூர்மையான அறிவு கொண்டவராக இருப்பார், மனதைரியம் படைத்தவராக இருப்பார், தனது செயல்பாடுகளில் வேகம் மிகுந்தவராக இருப்பார். இவை மூன்றும் புரூஸ்லீயிடம் அதிகமாகவே இருந்தது. அவை வேகமாகவும் இருந்தது. குறிப்பாக வேகம் தற்காப்பு கலைகளில் முக்கியமானவை. தற்காப்பு கலைகளில் வேகம் இல்லையேல் ஏதும் இல்லை. ஒருவர் நம்மை தாக்க முற்படுகிறார் என்றால் அவர் எந்த கோணத்தில் எவ்வாறு தாக்க முற்படுகிறார் என்பதையும், அதை எந்த கோணத்தில் எவ்வாறு தடுத்து நாம் அந்த நபரை தாக்கி வீழ்த்த வேண்டும் என்பதையும் ஒரு நொடி நேரத்தில் தீர்மானித்து செயல்பட வேண்டும். அந்த நொடி நேரத்தை நாம் தவறவிட்டால் நாம் தோல்வியையே சந்திப்போம். இந்த தற்காப்பு கலையின் கோட்பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் புரூஸ்லி. வேகம் புரூஸ்லிக்கு மிகவும் அதிகமாகவே இருந்தது. வேகம் என்றாலே அது பதட்டத்திற்கு வழிவகுக்கும். அதாவது வேகம் நிதானத்தை இழக்கவும் செய்துவிடும். பலர் வேகமாக செயல்படுகிறோம் என்ற பெயரில் பதட்டமாகவும் நிதானத்தை இழந்தும் விடுகின்றனர். அது தோல்விக்கு வழிவகுக்கவே செய்யும். ஆனால் வேகமும் நிதானமும் ஒரே நேர்கோட்டில் சமமாக பயணிக்கும் திறனை புரூஸ்லி தனது பயிற்சி மூலம் தன்னை தயார்படுத்தி வைத்திருந்தார். புரூஸ்லியின் வேகம் அது கண் சிமிட்டும் வேகத்தை விட அதிகமாக இருந்தது. தற்காப்பு கலைக்கு உடற்தகுதி முக்கியமானவை.
அந்த உடற்தகுதியை நன்கு திறம்பட உருவாக்க வேண்டுமானால் உடலும் மனமும் ஒரு சேர இணைய வேண்டும். உடல் சொல்வதை மனம் கேட்க வேண்டும். மனம் சொல்வதை உடல் கேட்க வேண்டும். உடலும் மனமும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருப்பவர்கள்தான் உலகில் அதிகம் இருக்கிறார்கள். ஆனால் புரூஸ்லி உடலையும் மனதையும் தனது விடாத உடற்பயிற்சி மூலம் ஒரு சேர இணைத்து கட்டுக்கோப்பில் வைத்திருந்தார். மேலும் புரூஸ்லி தனது தற்காப்பு கலையின் அசைவுகளை, அதன் நுணுக்கங்களை ஆய்ந்து அறிந்து கற்றுக்கொண்டார். ஒவ்வொரு தற்காப்பு கலையின் அசைவுகளையும், அதாவது தாக்குதல் தடுத்தல் முறைகளையும் தனது ஆசான்கள் கற்றுக் கொடுத்ததை அவர் பல கோணங்களில் அதை நுணுக்கமாக தனது சொந்த பயிற்சி மூலம் மேம்படுத்தி கொண்டார். அதாவது தனது ஆசான்கள் கற்றுக் கொடுத்ததை மட்டுமே அவர் பயிற்சி பெறவில்லை, மாறாக அதை மேலும் செழுமைப்படுத்தி பயிற்சி பெற்றார். திடமான உடலுக்கு உடற்பயிற்சி எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவுக்கு உணவும் முக்கியமானது. புரூஸ்லி தனது உணவு விஷயத்தில் கராராக இருந்தார். அதாவது புரதச்சத்து உடைய உணவுகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார் புரூஸ்லி. மேலும் மூன்று வேளை உணவை ஆறு வேளை உணவாக பிரித்து சாப்பிட்டார். இதனால் உடல் ஒரே சீரான அளவில் இயங்கவும் வளர்ச்சி பெறவும் அவருக்கு உதவியது. இது தேவையற்ற சதப்பிண்டங்களை உடலில் உருவாக்காமல் இருந்தது. உடற்பயிற்சியில் புரூஸ்லி ஒரு புதிய பார்முலாவை தனக்கென உருவாக்கி கொண்டார். அதாவது தற்காப்பு கலை உடற்பயிற்சிக்கும் ஜிம் உடற்பயிற்சிக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. தற்காப்பு கலை பயிலக்கூடியவர்கள் பெரும்பாலும் ஜிம் உடற்பயிற்சிகளை செய்ய மாட்டார்கள். ஆனால் புரூஸ்லி தற்காப்பு உடற்பயிற்சிக்கும் நிகராக ஜிம் உடற்பயிற்சியையும் இணைத்து பயிற்சி பெற்றார். ஆகையால்தான் ஒல்லியான இரும்பு மனிதனாக தன்னை தயார்படுத்தி கொண்டார். எந்த ஒரு உயிரினத்திற்கும் வயிறும் இடுப்பும் பெருத்து போயிருக்கிறதோ அவற்றால் வேகமாக செயல்படவே முடியாது. தற்காப்பு கலைக்கு வேகம் முக்கியமானது என்பதால்தான் வயிற்றுக்கும் இடுப்புக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து தனது உடற்பயிற்சி மூலம் ஒல்லியாக தன்னை பராமரித்தார் புரூஸ்லி. புரூஸ்லி வெறும் சண்டைக்காரர் மட்டுமல்ல, அவர் ஒரு தத்துவ ஞானியாகவும் திகழ்ந்தார். வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் பலமானவரோ வேகமானவரோ வெல்லப்போவதில்லை, தன்னால் முடியும் என கருதுபவரே வெற்றி பெறுவர் என்றார் புரூஸ்லி.
எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதீர்கள், கடினமான வாழ்வை எதிர்கொள்ள பலத்தை கேளுங்கள் என்றார் புரூஸ்லி. கடினமான வாழ்வே மனிதனை உறுதியாக்கும் என்றார் புரூஸ்லி. கற்றுக் கொடுக்க துணிந்தவன் கற்றுக்கொள்வதை நிறுத்தக்கூடாது என்றார் புரூஸ்லி. புரூஸ்லி தத்துவ ஞானத்தில் உயர்ந்து இருப்பதால் தான் தற்காப்பு கலைகளில் உலகின் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றார் புரூஸ்லி. அந்த தத்துவ ஞானத்தை தனது உடற்பயிற்சி மூலமே வளப்படுத்தி கொண்டார் புரூஸ்லி. புரூஸ்லியின் வெற்றி ரகசியம் இதுவே. நன்றி, வணக்கம்.